கேரளா ஸ்டேட்டுங்க, பாலக்காடு மாவட்டம் முதலமடை பஞ்சாயத்தில் இங்கே மொண்டிவேதி மூச்சுங்குண்டு இந்த இடத்துல நல்லா பார்த்து ரவிச்சந்திரன் சார் பார்த்துருக்கிறாரு. பார்த்து நல்லா தண்ணி இருக்குது சொல்லிக்கிறாரு. தொள்ளாயிரம் அடிக்குள்ளே உடையுன்னு சொல்லிக்கிறாரு. மூணு இன்ச்சு தண்ணி நல்லா கிடைக்குன்னு சொல்கிறாரு. பார்த்து அடிச்சுட்டு சரி. ஆமாம்.
சார் அவங்களுக்கு பாயிண்ட் பார்த்து நாங்கள் இங்கே இங்கே தான் அமைச்சிருக்கேன். இதுதான் பாயிண்ட்டு. சாரோட விவசாய நிலத்துக்கு மாமரம் மாந்தோப்புக்கு தண்ணிக்கு இதில் வந்து கிடச்சிருக்க இதில் வந்து நமக்கு கிடச்சிருக்க மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று டு முந்நூறுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு இஞ்சி மட்டம் ஒன்று, ரெண்டு இஞ்சி மட்டம் ஒன்று, ஒரு இஞ்சி மட்டம் ரெண்டு கிடைக்கும், அரை இஞ்சி மட்டம் ஒன்று கிடைக்கும். அப்புறம் முந்நூறு டு ஐநூற்றம்பதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு இஞ்சி மட்டம் ஒன்று, ஒரு முக்கால் இஞ்சி மட்டம் ஒன்று கிடைக்கும். அப்புறம் ஐநூற்றம்பது டு ஏழ்நூறுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இஞ்சி மட்டம், ஒரு ரெண்டு இஞ்சி மட்டம் கிடைக்கும். இந்த மாதிரி மட்டமெல்லாம் நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கு. நல்லா பாயிண்ட் கொடுத்துருக்கோம். சாருக்கு ரெண்டு இஞ்சி தண்ணி இந்த இடத்துல கேரண்டியாக கிடைக்கும். அதுக்கு மேலே எவ்வளோ தண்ணி வந்தாலும் சாரோட யோகத்தை பொறுத்தது. நல்ல பாயிண்ட்டு. இந்த விவசாயத்துக்கு இந்த த மாந்தோப்புக்கு சரியான பாயிண்ட் நல்லா அமைச்சிருக்கோம். நல்லா ஃபுல் தண்ணி கிடைக்கும்.